ஈரோடுல இருக்க காய்கறி வியாபாரிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ரோட்டிலேயே காய்கறிகளை கொட்டி சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஏன் அவங்க இப்படி பண்றாங்க? வாங்க பார்க்கலாம். ஈரோடு கள்ளுக்கடை மேட்ல இருக்க தங்கப்பெருமாள் கோவில் வீதியில வார வாரம் திங்கக்கிழமையான காய்கறி வியாபாரிகள் எல்லாம் வார சந்தை போடுவாங்க. அதே போலயே திங்கக்கிழமையான இன்னைக்குமே வார சந்தை போட்டாங்க. இந்த நிலையில அங்க வந்த போலீசார் இனிமே நீங்க வார சந்தையை போடக்கூடாதுன்னு அவங்கள தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த வியாபாரிகள் எல்லாம் ஒன்றிணைந்து கேரட், பீன்ஸ், தக்காளி போன்ற காய்கறிகளை ரோட்டிலேயே கொட்டி சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த பகுதியில வசிச்சுட்டு வர மக்களும் அந்த சைடா போற இருசக்கர வாகன ஓட்டிகளும் ஒன்றிணைந்து போலீஸ் கிட்ட இந்த இடத்துல வார சந்தை போடுறதுனால கூட்ட நெரிசல் ஏற்படுது, அதனால போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுது, இதனால இங்க அவங்க இனிமேல்ட்டு வார சந்தை போடக்கூடாதுன்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில தான் போலீசார் அவங்கள வார சந்தை போடக்கூடாதுன்னு தடுத்திருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த வியாபாரிகள் எல்லாம் காய்கறிகளை ரோட்டிலேயே கொட்டி சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
இதை வந்து நனைஞ்சு போச்சுன்னா மழைக்கு வேஸ்ட். இதை வச்சு நாங்க பொழப்பு நடத்தணும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு சாப்பாடு செலவு இருக்குது.